கனடாவின் எட்டோபிகோக் பகுதியிலே கார் ஒன்றின் மீது மோட்டார் சைக்கிள் ஒன்று வேகமாக வந்து மோதியதிலே ஏற்பட்ட விபத்தில் முப்பத்தி ஆறு வயதுடைய நபரொருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மேல் ஹம்பலைன் டிரைவ் மற்றும் அல்பியன் ரோட் சந்திப்புக்கு அருகில்தான் இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து மேலும் தெரிய வருவதாவது, அல்பியன் ரோட்டில் மேற்கு நோக்கி பயணித்த இருபத்தி ஒரு வயது இளைஞர் ஒருவர் செலுத்தி வந்த காரானது ஹம்பலைன் டிரைவுக்கு இடதுபுறமாக திரும்பிய போது அல்பியன் ரோட்டில் கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியிருக்கின்றது. இந்த விபத்திலே மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் தூக்கி வீசப்பட்டு படுகாயமடைந்தார் என்றும் சம்பவ இடத்திற்கு விரைந்த அவசர மருத்துவ குழுவினர் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர் என்றும் அங்கு அவர் தொடர்ச்சியாக உயிருக்கு ஆபத்தான நிலையிலே சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காரை ஓட்டி வந்த இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞர் சம்பவ இடத்திலிருந்து போலீசாரின் விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை டொரண்டோ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.